Welcome to Manathodu Mano நிகழ்ச்சியில் இன்னைக்கு வரப்போகிற கெஸ்ட் ஒரு யங்ஸ்டர், ஒரு அற்புதமான பாடகர். பாடகர் மட்டும் இல்லை, ஒரு அழகான பாடகர். பார்க்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருப்பார். இவர் பேரில் ஒரு கிக்கு, மது அவர் பேரில் இருக்கு. None other than let's welcome Madhu Balakrishnan.
வணக்கம் அண்ணா.
வாங்க, welcome to Manathodu Mano. Madhu
சொல்லுங்க அண்ணா.
Madhu Balakrishnan, Madhu நாலே கிக்கு.
சரக்கு பாலகிருஷ்ணன்.
ஏய் மது, சரக்கு இல்லாமல் இங்கே வரல. சரக்கு இருக்கிறதுனால தான் மற்றவங்களுக்கு அவார்டு கிடைக்கல. ஏன்னா அள்ளி போயிட்டுருக்கோம்.
ஹனின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குல்ல, ஹனி.
ஆ கரெக்ட் மது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்
அதாவது இதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு, கடின உழைப்பு இருக்குன்றது நிறைய பேர் தெரியணும்.
ஆமாம்,
அதுக்காக தான் மனதோடு மனோ. madhu balakrishnan வந்து இப்போ எஸ்டாப்ளிஷ்டு சிங்கர். சின்ன வயசில் மது வந்து வீட்டில் அம்மா பாடுவாங்களா, அப்பா பாடுவாங்களா, யாரோட பாடல் கேட்டு வளர்ந்தீங்க, இன்ஸ்பிரேஷனாக இருந்த பாடல்கள் அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே. என்னோடய அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் லீலாவதி.
Very good.
ரெண்டு பேருமே பாடு ரெண்டு பேருக்குமே பாடுறதுக்குள்ள டேலண்ட் இருந்தது.
ஓ
ஆனால் ப்ரொஃபஷ்னலாக பாடல.
ஆ
அம்மா வந்து சின்ன வயசில் பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தது, டான்ஸு கூட படிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் என்னோட எனக்கு எனக்கு இருக்கிற டேலண்ட் முதல்ல வந்து அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க.
கவனிச்சது.
ஆமாம், அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து.
ம் வெரி குட். ம்
எனக்கு வந்து என்னோடய ஞாபகத்தில் வந்து நான் முதல் முதல்ல பாடுற பாட்டு, மேடையில் வந்து பாடுற பாடி பாடியிருக்கிற பாட்டு வந்து மலையாளம் ஃபிலிமில் உள்கடல்னு ஒரு ஒரு உள்கடல்னு ஒரு படம் இருக்குது.
ம்
அந்த படத்துலேருந்து சரதிந்து மலர் தீபநாளம் நீட்டி சுரபிலயாமங்கள் ஸ்ருதி மீட்டி, இந்த சாங் தான். இந்த ரெண்டு லைன் தான் பாட முடிஞ்சது ஸ்டேஜில்.
ம்
ரெண்டு ரெண்டு செகண்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது ஒரு காம்படிஷன்.
செகண்ட் ஸ்டாண்டர்டு, ஃபென்டாஸ்டிக்.
ஆமாம், ஒரு காம்படிஷன் தான் அது. ஆமாம், அதில் அந்த ஆடியன்ஸை பார்த்து பயந்து அப்படியே கீழே கீழே இறங்கி வந்துட்டேன் நான் மேடையிலேருந்து.
ஆமாம்,
ஆடியன்ஸ்னால் ஸ்கூல் பசங்க தான், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அவ்வளோதான்.
கரெக்ட்.
நான் அதை பார்த்து பயந்து கீழே விழுந்துட்டேன், கீழே வந்துட்டேன் நான்.
அது வந்து தாசண்ண பாடின பாட்டு, ஜெய் அண்ணன், ஜெயச்சந்திரன்.
ஜெய அண்ணன். ஆமாம் ஆமாம்.
Very good. So அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து முழு பாடல் எப்போ பாட ஆரம்பிச்சிங்க, எந்த வயசில்?
முழு பாடல் வந்து அப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடுது.
ஆமாம்,
அப்புறம் ஸ்டே கிளாஸ் ரூம் கிளாஸில் வந்து பாடியிருக்கேன் நிறைய வாட்டி, பல பல ஸ்கூலில் பாடியிருக்கேன்.
ஸ்கூலில் வின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். அப்புறம் காம்படிஷன்ஸில் நிறைய போயிருக்கேன்.
அப்போ என்ன பாட்டு ரொம்ப பாடுற, நிறைய மேடையில் பாடின பாட்டு?
நிறைய மேடையில் பாடியிருக்கிற பாட்டு வந்து ஒரு லைட் மியூசிக் சாங்.
இப்போ
அது வந்து தாசண்ணா பாடியிருக்கிற பாட்டு.
ஆ
எனக்கு தோ எனக்கு தோன்றது வந்து தாசண்ணாக்கு தட்சிணாமூர்சாமி தான் டியூன் பண்ணி கொடுத்து நினைக்கிறேன் அந்த பாட்டு.
ஓ
ശിലയെ കൈകൊണ്ട് ശിവരൂപമാക്കുന്ന കലയുടെ കാൽ തളിർ കൈ തൊഴുന്നേൻ, ശിലയെ കൈകൊണ്ട് ശിവരൂപമാക്കുന്ന കലയുടെ കാൽ തളിർ കൈ തൊഴുന്നേൻ, ശിലയെ കൈകൊണ്ട് ശിവരൂപമാക്കുന്ന കലയുടെ കാൽ തളിർ കൈ തൊഴുന്നേൻ, ശിലയെ കൈകൊണ്ട് ശിവരൂപമാക്കുന്ന കലയുടെ കാൽ തളിർ കൈ തൊഴുന്നേ.
ஃபண்டாஸ்டிக், ரொம்ப நல்ல அருமையான ஒரு கம்போசிஷன் இது. வந்து ஆக்சுவலி சங்கீதம் இந்த பாடல் நீங்கள் மூணாவது கிளாஸு ஃபோர்த்து கிளாஸ் படிக்கச்சு முறைப்படி சங்கீதம் கற்றுட்டு இருக்குன்னு இருந்தீங்களா?
நான் வந்து பாட்டு கற்றுக்க ஆரம்பித்தது வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து.
ஓ, அதுக்கு முன்னாடி இந்த
ஆமாம், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் குருஸ் குருஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க மியூசிக்கில்.
வா, பட் அதுக்கு முன்னாடியே இந்த இது இது போன்ற கஷ்டமான பாடல் எடுத்து நீங்கள் மேடையில் பாடினீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபண்டாஸ்டிக். ஸோ அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா கிளாசிக்கல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, சர்டன் ஏஜ் வரைக்கும் படிச்சுட்டு வந்தீங்க. அந்த டைமில் திரைப்பட பாடல்கள் ஹிந்தியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், டெஃபினட்டாக மலையாளம் தான் அதிகமாக இருக்கும். யாரோட பாடல்கள் அதிகமாக? தாசண்ணாவு தான் இருக்கும். எந்தெந்த பாட்டு எந்தெந்த ஏஜில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பாடினீங்க?
ஆக்சுவலாக நான் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது என்னோடய அம்மா வந்து என்னை குளிப்பாட்டி ரெடி பண்ணி நிறுத்தும்போது காலையில் கோவில்லேருந்து இந்த பாட்டு எப்பவும் கேட்டுகிட்டே இருந்தது.
ம் ம் ஸ்கூலுக்கு. ம்
அந்த ஞாபகம் என்னோடய ஞாபகத்தில் அந்த இந்த பாட்டு இருக்குது. ഗംഗയാറു പിറക്കുന്നു ഹിമവൻ മലയിൽ, പമ്പയാറു പിറക്കുന്നു ശബരിമലയിൽ.
ஆஹா
அந்த பாட்டு. ആ ദിവ്യനാമം അയ്യപ്പാ ഞങ്ങൾക്കാനന്ദദായക നാമം. இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஞாபகம் இருக்குது. காஷி ராமேஸ்வரம் அந்த பழைய தாசண்ணாவோட ஐயப்பா சாங் முதல் ஓலியம் ஏதோ என்னமோ.
ம்
அப்புறம் ஈவினிங்கில் பக்கத்தில் சினிமா தியேட்டர் இருக்காங்க.
ஆ ஆ
அந்த தியேட்டர்லேருந்து மாடப்பிராவேவா ஒரு கூடு கூட்டான் வா, ஈ வசந்த காலம் கை நீட்டி கை நீட்டி வரவேൽക്കയായി நீ வா, மாடப்பிராவே வா. இந்த இந்த சாங்ஸ் தான் எனக்கு முதல் முதல்ல நான் கே எனக்கு கேட்டதாக ஞாபகம் இருக்கிற சாங்ஸ்.
ஃபென்டாஸ்டிக். அது அது ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சலீல் சௌத்ரி சாரோட மியூசிக் அது.
அதுக்கப்புறமா தமிழ் எப்போ கேட்க ஆரம்பிச்சிங்க?
தமிழ் வந்து என்னோட அப்பா எப்பவும் பாடிட்டே இருந்த சாங் வந்து இது. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, ரார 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 லார ரார ரார ராரா லலா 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 தோழி, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
இந்த என் தேவி
இந்த பாட்டு எப்பவும் ஆமாம் எப்பவும் அப்பா பாடிக்கிட்டே இருந்தார்.
S P B S P B sir
ராஜா சாரோட ரொம்ப பெரிய ஃபேன் என்னோட இருந்தது என்னோட அப்பா.
S P B சாரோட பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வரிசையில் இன்ஸ்பை ம்
அதே சாங் மலையாளத்தில் இருக்கு. நீலவான சோலையில் நீந்தி வந்த சந்திரிகே, தாசன்னா பாடியிருக்காங்க. ஆமாம்
ஆல்மோஸ்ட் அதே மீனிங்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வரிசையில் இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள் ஒரு ரெண்டு மூணு பல்லவி நீங்கள் பாடினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம்.
What is song! அதாவது என்றென்றும் எத்தனை வாட்டி நீங்கள் கேட்டாலும் இந்த இந்த பாட்டுக்கு தனி ம மரியாதை.
ஆமாம், எவ்வளோ கேட்டாலும் நமக்கு இது வராது.
ஆமாம். இந்த வரிசையில் அடுத்த பாட்டு.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. எழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானை ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கான கோயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கான கோயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, காத்தாடி போலாடுது, காத்தாடி போலாடுது.
ஃபென்டாஸ்டிக். அதாவது evergreen song for Jayachandran sir. இந்த பாட்டு எப்போ பாடினாலும் இது யூத் யூத்ஃபுல் சாங், இன்றைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமா.
ஸோ இதே வரிசையில் அடுத்த பாட்டு
கண்ணே கலைமானே கன்னிமை புராரிரோ.
ஹாண்டிங் ஹாண்டிங் சாங். என்ன ஒரு அற்புதமான பாடல்.
ஆமாண்ணா,
இன்ஸ்பிரேஷன் இந்த பாடல்லையே, இந்த பாடல் இல்லாமல் வேறு எது இருக்கும்? அதே போல் மது,
இது வந்து கண்ணதாசன் சார் கடைசியில் எழுதின பாட்டு தானே?
ஆமாம், அதே போல் தாசண்ணா வந்து ஹரிமுரளி ரவம் அப்படின்னு ஒரு பாட்டு, அது வந்து டுவெண்ட்டி ஆலாப் வந்து சரணத்தில் டுவெண்ட்டி பார்ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பார்ஸோ மூச்சு வாங்காமல் பாடிருக்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
லக்கிலி ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் அந்த பாட்டு நான் பாடி கேட்டிருக்கேன். அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப அதாவது அட்மையர் ஆகிட்டேன் மது வாய்ஸ்க்கு. இறைவன் கொடுத்த வரம் அந்த பாடல். நீங்கள் இந்த மேடையில் லேக்ஸ் ஆஃப் ரசிகர்கள் குளோப் ஃபுல்லாக, அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க நம்ம மனதோடு மனம். அந்த பாடல் நீங்கள் பாடணும், நாம் எல்லாம் கேட்கணும், please.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. Ah ah ah
Wow, fantastic, wow.
Thank you, thank you Anna,
அதாவது இறைவன் படைத்த குரல் சரஸ்வதி கட்டாட்சம் அப்படின்னா நம்மளை அறியாமலே பேஸ் வாய்ஸும் மிட் வாய்ஸும் ஹெட் வாய்ஸும் எல்லாமே நமக்கு சாதகமாக வந்து அது நாம் மனசில் என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்ம வாய்ஸ் மூலமாக பா பாடுறதுன்றது அந்த வாய்ஸ் கல்ச்சர் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு வந்து அது பாடும்பொழுது அது ரொம்ப தெய்வீக தெய்வீகமாக இருக்குது. இதுக்கு வேறு வார்த்தையே இல்லை, ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வார்த்தையே கிடையாது. God bless you, God bless you Madhu.
thank you Anna, thank you so much Anna, thank you.
அதாவது தாசண்ணாவோட மாஸ்டர் பீஸ் அந்த அது எனக்கு டுவெண்ட்டியோ டுவெண்ட்டி ஃபோர் பாரோ அவ்வளவு லென்த் ஆஃப் ஹம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லுங்க அண்ணா.
இப்போ நம்ம கவுண்ட் பண்ணதில் முப்பது தாண்டிட்ட நீ, முப்பது பார் பாஸ்ட். அதாவது அது அப்படியே காட் பிளெஸ் you, அந்த அது அப்படியே இருக்கணும் அந்த பவர்.
Thank you அண்ணா.
ஸோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்தால் அண்ணன் எஸ்பிபி அவர்களுடைய இன்ஸ்பிரேஷன் சாங்ஸ் டெஃபினட்டாக இருந்திருக்கும். சின்ன வயசில் அப்பா பாடினது பாட்டு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போது உங்களை இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள் ஒன்றோ ரெண்டு. இளைஞர்களுக்கு ஒரு காலத்தில் இதெல்லாம் தேசிய கீதம் மாதிரி, அதை அந்த அளவுக்கு இந்த பாட்டு ஆரம்பித்தாலே அவங்க பயங்கர உல்லாசம் ஆகிடுவாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா. இப்போ கூட நிறைய காலே காலேஜில் ப படிக்கிறவங்களுக்கு ரொம்ப க்ரேஸான சாங் இது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இதே வரிசையில் அடுத்த பாடகர்
எனக்கு வந்து உன்னி அண்ணா இல்லை, உன்னிகிருஷ்ணன் அண்ணா அவர் பாடின எனக்கு முதல்ல நேஷ்னல் அவார்டு, ஸ்டேட் அவார்டா என்ன அவளே நேஷ்னல் அவார்டு கிடைச்ச சாங் ஃபஸ்ட் சாங்கில், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் என்ன என்ன வழி? ஆமாம், நேஷ்னல் அவார்டு. ஆமாம், ப்ளீஸ்.
என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரஹ்மான் சார் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஸோ அதே வரிசையில் வேறு ஏதாவது இன்ஸ்பயர் சிங்கர் இன்ஸ்பிரேஷன்?
வேற அப்படி யாருமே இல்லை அண்ணா,
ஆ
வேற அப்படி யாரும் இல்லை,
யோசனை பண்ணுமா நல்லா.
வேற இல்லை இல்லை அண்ணா அப்படியா?
வேறு யாராவது இன்ஸ்ப இன்ஸ்பிரேஷன் வந்து
ஆமாம், ஒருத்தர் இருக்காங்க மனோன் பேரில். நீங்கள் தானே, மறந்து போயிட்டேன்.
எல்லாம் அண்ணா அண்ணா கூப்பிட்டு அண்ணனுக்கே
நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை நான் மறந்து போயிட்டேன்.
மறந்துட்டீங்க. என் தங்கமே, என் பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு?
எனக்கு வந்து உங்களை ரொம்ப உங்களை உங்களை இருக்கிற இருக்கிற இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப மெலடியான சாங் பாடியிருக்கேன் பாடியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப ஜோஷ் இருக்கிற சாங்ஸும் பாடியிருக்காங்க.
சாங்.
அதில் வந்து நீங்கள் பாடிருக்கிற மெலடிஸில் வந்து துளியிலே ஆட வந்த அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். நீ ஒரு காதல் சங்கீதம், இதுக்கு தவிர எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்ன என்னென்னா
ஆ ஆ
ஏய் ஷப்பா ஏ ஷப்பா, முக்காலா முக்காப்லா, அதெல்லாம் ரொம்ப பிடிச்ச சாங்ஸ் எனக்கு.
ஆமாம். ஏய் ஷப்பா கொஞ்சம் ஒரு நாலு லைன்.
கண்டிப்பாக.
ஆ
ஏ சப்பா ஏ சப்பா நினைச்ச கனவு பலிக்காதா.
ஒரு ப லெபனின் லெபனிஸ் ஸ்டைலில் ஒரு பர்ஷியன் சாங் மாதிரி நல்ல நல்ல, அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டு கலர் வந்த பாட்டு அது.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
மது, அதாவது இன்ஸ்பிரேஷன்லேயே இவ்வளவு அழகான பாடல்கள் நீங்கள் பாடி வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு திரைப்பட வாய்ப்பு எப்படி வந்தது, யார் தந்தது?
நான் வந்து மியூசிக் அகாடமிக்கலாக வந்து அடையாறில் ஸ்ரீ டிவி டிவிஜி சார்கிட்ட அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
Academy of Indian Music and Arts, வித்யாபீட்டம்னு ஒரு பேர் இருக்குது.
Very good.
Fort foundation ஸ்காலர்ஷிப்பில் ஒரு குருகுலம் ஸ்டைலில் தான் அங்கே கற்றுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
அந்த டைமில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் தான் இருந்தது. ஒரு மூணாவது வருஷம் ஆகும் ஆனப்போது
ம்
ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் பேர் பாபு சங்கர்.
ஓகே.
ஃபிலிமில் வந்து அன்றைக்கி ஷான் தான் பேர் போட்டிருந்தாங்க.
ம்
அவர் என்னோடய குருநாதர்கிட்ட வந்து இங்கேருந்து நான் ஒரு ஃபிலிமுக்கு மியூசிக் பண்ண போகிறேன், இங்கேருந்து யாராவது இருந்தால் கொஞ்சம் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படி சார்கிட்ட சொன்னேன்.
ம்
சார் அப்போ என்னோடய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க.
ம்
அந்த அப்படியே எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் அந்த உழவுத்துறை அந்த படத்தில்
ஓ
உள்ளத்தை திறந்து உள்ளத்தை திறந்து விஜயகாந்த் சாரோட ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி, நானும் சித்ராக்காவும் சேர்ந்து டியூட் சாங் அது.
ம் ஓ
உள்ளத்தை திறந்து உள்ளத்தை திறந்து உண்மையை சொல்லுகிறேன், உனது முகத்தில் விழுத்து எழுந்து உலகை வெல்லுகிறேன், ஆனந்த குங்குமம் சூடும் முல்லை நீ ஒரு தெய்வத்தின் பிள்ளை, அன்புள்ள மனைவி வந்தால் நானும் ஆலயம் போவது இல்லை, அடி நீ இல்லாமல் தேனும் எனக்கு தித்திக்கப் போவதில்லை.
வாஹா, ஃபென்டாஸ்டிக், நல்ல மெலடி.
இப்படிதான் அந்த சாங்.
அதாவது ரெண்டாவது பாட்டு மூணாவது பாட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த பாட்டு.
நல்ல பேர் வாங்கி கொடுத்த நான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிய வச்ச பாட்டு வந்து
ம்
பாரதி படத்தில் ராஜா சாருக்காக முதல் முதல்ல பாடின பாட்டு எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ.
ம் ம் ராஜா சாரை எப்படி சந்திச்சிங்க? அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
கேரளாவில் வடகரான ஒரு இடத்துல வந்து தாசண்ணாவோட சிக்ஸ்டியத் பர்த்டே செலிப்ரேஷன் அங்கே நடந்தது.
ஆ ம்
அப்போது ராஜா சார், தட்சிணாமூர்த்தி சாமி எல்லோரும் அங்கே வந்திருந்தாங்க.
ஆ
அப்போது முதல் சாங் அந்த ப்ரோக்ராமில் முதல் சாங் நான் தான் பாடினேன் தட்சிணாமூர்த்தி சாமியோட.
ம்
കാട്ടിലെ പാഴ്മുളം തണ്ടിൽ നിന്നും പാട്ടിൻ്റെ പാലാഴി തീർത്തവളെ, அந்த மாதிரி சாங்.
ஓஹோ.
இது பாடினதுக்கப்புறம் அங்கே ஆர்கனைசர்ஸ் யாரோ ராஜா சாரோடையும் தட்சிணாமூர்த்தி சுவாமியோடையும் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க.
ம்
அவங்க அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னார், சுவாமி இப்படி சொன்னா அந்த பையன் இப்படி பாடுறான் பாரு அப்படி சொன்னாங்களாம்.
ம் ம்.
ராஜா சார்கிட்ட. ஆனால் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் வந்து மூகாம்பிகா கோயில் போனேன். மூகாம்பிகா கோயில் போகும்போது அங்கே ராஜா சார் இருக்காங்க.
ஓ,
ராஜா சார் ஃபேம் வித் ஃபேமிலி அங்கே இருக்காங்க.
ஃபண்டாஸ்டிக்.
நம்ம பார்த்த உடனே நான் வணக்கம் சார்னு சொன்னேன். ஓ ம மதுவா, நீ நீ எப்போ வந்தாய் இப்படியெல்லாம் கேட்டா.
ஆஹா.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ராஜா சாரோட அங்கே ஆஃபீஸ்லேருந்து ஸ்டுடியோலேருந்து சுப்பையா சுப்பையா அண்ணா ஃபோன் பண்ணாங்க.
ஃபோன் வந்து ஆ
உடனே கிளம்பி வர சொன்னாங்க. அப் அப்புறம் இந்த பாட்டு பாடினேன். முதல்ல இந்த வாய்ப்பு கிடைச்சது.
ஃபண்டாஸ்டிக்.
எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ, அந்த சாங் பாரதி அந்த படத்தில் ரெண்டு பாட்டு பாடியிருக்கேன்.
பெரிய கிரேட் பா, அதாவது பெரிய லக்கு. Very good. அது ப்ளீஸ்.
கண்டிப்பாக. எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ.
அற்புதமான பாட்டு
ஆமாம், இது கடவுளை பற்றி உள்ள சாங் தான் அது. ஆமாம்,
இது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பா தெரிய வச்ச பாட்டு.
கண்டிப்பாக.
madhu balakrishnan அப்படின்னு வந்து அற்புதமாக பாடிருக்காங்க அப்படின்ற பாட்டு.
அதில் ஒரு சாங் கூட இருக்கு, வந்தே மாதரம், வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம் அப்படி ஒரு சாங் கூட இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதுக்கு அடுத்த வாய்ப்பு இன்னொரு கட்டத்தில் எப்படி கிடைச்சது?
எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கூட ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ண சாங் வந்து
ம்.
கனா கண்டே நடி தோழி, கனா கண்டே நடி தோழி, அந்த பாட்டு தான்.
ஆஹா ஆஹா. அது எப்படி கிடைச்சது?
அது வந்து வித்யாசாகர் சார் தான். நான் வந்து எனக்கு ஒரு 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 சுவாமி இருந்தாங்க.
ம்
சுவாமின்னா அப்படி காஷாயம் காவி எல்லாம் போடுற சுவாமி இல்லை, சுவாமி மாதிரி லைஃப் ஆமாம் சாக்ரிஃபைஸ் ஆமாம் அப்படி பண்ணுறவங்க பண் பண்ணவங்க.
ம். சாக்ரிஃபைஸ் பண்ணவர். ம் ம்
நான் சிங்கப்பூர் போகும்போது அந்த சுவாமி அங்கே இருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ அப்போ சுவாமி என்கிட்ட வந்து இந்த மாதிரி வித்யாசாகர் சார் ரொம்ப தெரியும், நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க.
ஆ ம்.
அப்போ மது நீ ஏன் இங்கே இவ்வளோ தூரத்துலேருந்து பேசுகிறீங்க வித்யாசாகர் சார் கேட்டாங்க.
ஆ ஆ.
இங்கே இவ்வளோ தூரம் போய் நீ ஃபோன் பண்ணுறியே, அவர் இங்கே கிட் இங்கே வந்து ஃபோன் வர சொன்னாங்க.
சென்னை வந்து ஃபோன் பண்ண
ஆமாம், கொஞ்சம் கொஞ்ச நாளுக்குள்ளே சார் ஃபோன் எனக்கு வ என்ன வர வச்சாங்க எங்கள் ஸ்டுடியோவுக்கு.
ஃபென்டாஸ்டிக்.
அப்புறம் கனா கண்டனடி தோழி பாட்டு பாட வச்சாங்க.
சூப்பர் சாங் அது. நீங்கள் பாடணும் இப்போது.
ஆக்சுவலாக அது பாடும்போது ஸ்ருதி அப்புறம் ஒரு டம்மி ரிதம் தான் இருந்தாங்க.
ஆ
அப்படி தான் அந்த பாட்டு பாடு பாட வச்சாங்க அவர்.
ம்.
அப்புறம் அந்த அந்த பாட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சிடி வாங்கி கேட்டேன். அப்போ தான் அதோட கலரே மாறி போச்சு.
கலரே மாறி போச்சு. அந்த மாதிரி such a great music director.
S S S ஆமாம் ஆமாம் ஆமாம். கனா கண்டே நடி தோழி.
என்ன அப்ளாஸ் இந்த பாட்டுக்கு நிஜமாக நிறைய, அதாவது இப்போ எல்லாம் வியூவர்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க டெஃபினட்டாக.
எல்லா வியூவர்ஸுக்கும் என்னோட thanks.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே போல் அடுத்த பிரேக்குன்னு சொல்ல வந்தால் சந்திரமுகி தான் நிச்சயமாக. அதாவது பிரேக்கு கொடுத்த பாடல்கள் லிஸ்ட்டில்
ஆமாம், அது வந்து ரொம்ப ரொம்ப என்னோடய லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சாங் வந்து அது.
ஆமாம்,
எஸ்பெஷலி வித்யாசாகர் சாரோட மியூசிக்கு, ரஜினி சார் நடித்த படம்
சாதாரணம் இல்லைம்மா அது.
அது வந்து ஆஷாஜி தான், ஆஷாஜியோட கூட தான் நான் பாடியிருக்கேன். ஆஷா போஸ்லேஜி ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய ரொம்ப பிளஸ்ஸிங்.
எவ்வளோ பெரிய மேட்ரு அது, பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக அந்த சாங் கண்டிப்பாக பாடணும் நீங்கள் இப்போ.
ஆமாம், கண்டிப்பாக பாடுறேன். உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
Wow, fantastic. What a songs, what a songs. Rajini சாருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பாடிய பிறகு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் உங்களுடைய நைபர்ஸும் வெல்விஷர்ஸும் என்ன சொன்னாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, எப்படி அப்ளாஸ் கிடைச்சது, அந்த ஹாப்பினஸ்?
நிறைய பாராட்டினாங்க, நிறைய பேர் பாராட்டினாங்க.
ம்
நிறைய இடத்துலேருந்து ஃபோன் கால்ஸு, மெசேஜஸ் எல்லாம் வந்து வந்துட்டாங்க. ஃபேன்ஸ் ஜாஸ்தியாகிடுச்சு.
ஃபேண்டாஸ்டிக். ஓன்லி மே எல்லாமே கலந்து ஃபேன்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு வெரைட்டியான அனுபவம். அதாவது வேலைக்காரனில் சூப்பர் ஸ்டாருக்கு பாடி அந்த பாட்டு வெளியே நல்ல பிரபலமான பிறகு ரஜினி சாரோட ஃபேன்ஸ் அசோசியேஷன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு கச்சேரி கூப்பிட்டு போனாங்க.
ஆஹா, ம் சரி,
வெறும் மாலை ஷாலுவா மட்டும்தான் கிடைச்சது.
அப்படியா?
ஆமாம்,
ஷேக் ஹேண்ட், சிரி, அவ்வளோதான்.
அதை விட என்ன வேணும்? ஆமாம், நான் சும்மா சிரிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன், போயிட்டு வாங்க அப்படின்னாங்க.
சிரிப்பு, ஷேக் ஹேண்ட். அப்படியா?
ஸோ அதனுடைய அந்த வெற்றி நடை பார்வை, அந்த வெற்றி நடை பாதையிலே அற்புதமான பாடல்கள் எத்தனையோ பாடிருக்கீங்க. அந்த வரிசையிலே நெக்ஸ்ட் பாட போகிற டிங் டாங், நீங்கள் அது பாடி ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
Fantastic song.
Rasikapriya ராகத்தில் ரொம்ப ரொம்ப அருமையான சாங்.
ஆமாம்.